ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது செகண்ட் பருவ தேர்ட் பருவத்தில் ஒரு லெசன் முடிச்சிட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம அடுத்த லெசன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அண்டம் மற்றும் விண்வெளி, அந்த லெசன் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு 3 கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ தமிழில் ஒன்று, சயின்ஸில் ஒன்று அண்ட் ஜிகேல ஒன்று. ஸோ தமிழில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னங்க? மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதர்களால் வாழ முடியாது என கூறியவர் யாருன்னு தான் கேட்டிருந்தோம். யாருன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்கியத்தை வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பறவை மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுற டாக்டர் சலீம் அலி அப்படின்றவர் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். சயின்ஸில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதாவது 3 × 10⁸ மீட்டர் வினாடி பவர் -1 அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ 3 × 10⁸ மீட்டர் வினாடி பவர் -1 அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஜிகேல நம்ம கேட்டிருந்த கொஸ்டின், நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ ஏன்னா பூமி தான் வந்து புவி தான் வந்து நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன்னா இதனோட புவியோட மேற்பரப்பில் 4/3 பகுதி நீரால் சூழப்பட்டுள்ளது. அதனால தான் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், நீர்க்கோள் அல்லது நிலக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அழைக்கிறோம். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போது அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது அண்டம் மற்றும் விண்வெளி. அதே போல் இந்த வீடியோவில நம்ம என்ன பண்ண போகிறோம், 3 கொஸ்டின் கொடுக்க போகிறோம். அதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கான ஆன்சரை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலில் புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஜான்வரிலேருந்து தமிழ் லைவ் டெஸ்ட் போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அது ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். சரி பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு அறிமுகம் பார்க்கலாம். என் குறிக்கோள் எளிதானது, அது பிரபஞ்சம் ஏன் அவ்வாறே உள்ளது, ஏன் அது நிலையாக நிற்கிறது என்பதனை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் ஆகும். ஓகேங்களா? ஸோ என்ன யார் சொன்னது இதை? நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றவர் தான் வந்து இதை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? என் குறிக்கோள் வந்து நிலையானது. ஓகேங்களா? அது பிரபஞ்சம் ஏன் நிலையாக நிற்கிறது, சரி அவரோட குறிக்கோள் வந்து எளிதானது. ஸோ அதனோட பிரபஞ்சம் வந்து ஏன் வந்து நிலையாக நிற்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கத்தான் வந்து அவரோட குறிக்கோளாகவே வந்து அவர் எடுத்துகிட்டு இருக்கார். ஓகேங்களா? அதை என்ன பண்ணணுமா, அவர் முழுசாக புரிஞ்சிக்கணும், அதுதான் என்னோட முதன்மையான குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு? ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருக்கார். ஸோ ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றத இதை பற்றி என்ன பண்ணியிருக்காரு, முழுசாக அவர் வந்து இந்த நிலையாக எப்படி வந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கன்றதான் வந்து அவர் வாழ்நாள் முழுதும் வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. ஓகேங்களா? சரி, ஓகே.
விண்மீன்கள் நிறைந்த இரவு வானம் தொன்று தொட்டே மனிதர்களை கவர்ந்திருக்கும் ஒரு அதிசயமாகும். நம் மூதாதையர்கள் இரவில் வானத்தில் காணப்பட்ட பொருட்களை கவனித்து ஆவணப்படுத்தியுள்ளனர். பிரபஞ்சத்தினை குறித்த ஆய்வு வானியல் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்த மொத்தமாக இந்த பிரபஞ்சத்தினை பற்றின ஆய்வு என்னன்னு அழைக்கப்படுதுன்னா ஸோ வானியல் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுது. பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருப்பது நமக்கு தெரியும். ஸோ பிரபஞ்சத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் வந்து இதில் காணப்படுது. இது நம்மளுக்கு வந்து தெரியும். இருப்பினும் 2000 அல்லது அதற்கு மேற்பட்ட விண்மீன்களே நாம் வெறும் கண்களுக்கு புலனாகிறது. ஸோ நம்ம நைட்டில் வானத்தை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான விண்மீன்கள் இருந்தாலும் ஸோ மேக்ஸிமம் 2000 விண்மீன்கள் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு என்ன ஆகுது, புலப்படுது. மற்றெல்லாம் வந்து புலப்படுறதில்ல. நமது பிரபஞ்சத்தின் அளவு பற்றி நீங்கள் எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா? பிரபஞ்சம் கற்பனை கெட்டாத அளவு பெரியது. பிரபஞ்சம் என்பது பொதுவாக உள்ளது அல்லது இருப்பதாக அறியப்படும் அனைத்தின் மொத்தம் என வரையறுக்கப்படுகிறது. முழு பிரபஞ்சத்தின் மொத்த அளவு இன்னும் அறியப்படவில்லை என்றாலும் காணக்கூடிய பிரபஞ்சத்தை நம்மால் அளவிட முடியும். ஸோ பிரபஞ்சம் அப்படின்றது மிக மிக பெரியது. அதாவது நமக்கு ஊகிக்கக்கூடிய அளவில் இருக்கிறது எல்லாமே நான் தான் சொல்கிறாங்க, பிரபஞ்சம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் விண்மீன் திரள்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், விண்கற்கள், செயற்கைக்கோள்கள் மற்றும் அனைத்து வகையான பொருட்களும் ஆற்றலும் உள்ளன. அது வியப்பூட்டும் ஒரு உலகமாகும். நமது சூரிய மண்டலத்தின் வசிப்பிடம் பற்றிய ஆச்சரியமூட்டும் உண்மைகளை அறிய இந்த அதிசய உலகத்திற்கு நாம் செல்வோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த சூரிய குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ண போகிறோம், உள்ள போகிறோம். ஸோ இன்ட்ரடக்ஷன் ஒன்றும் இல்லை, அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஸோ நம்ம போகலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது புவி மைய கோட்பாடு. வானம் ஓர் அதிசயம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம் கிழக்கில் தோன்றி மேற்கு நோக்கி நகர்வது போல் இவை அனைத்தும் பூமியை சுற்றியே செல்கின்றன என்று ஒரு எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்துகின்றன. ஓகேங்களா? ஏன்னா பூமி என்ன பண்ணுது, ஸோ கிழக்கு நோக்கி மேற்கு போய் முடியுதுன்றதுல சூரியன் வந்து கிழக்கு நோக்கி மேற்கு நோக்கி முடியுது அப்படின்றப்போ அப்போ சந்திரன் நட்சத்திரங்கள் எல்லாமே அதே போல தான் ஆகுதுன்னா அப்போ இது எல்லாமே என்ன பண்ணுது, பூமியை சுற்றி தான் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு கருத்துக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், வர முடியும். நகரும் ஒரு பேருந்தில் நாம் இருக்கும்போது தொலைதூர மலைகள் மற்றும் மரங்கள் பின்னோக்கி நகர்வதை போல் நமக்கு தோன்றும். அவங்க பஸ் மூவ் பண்ணுறப்ப நீங்கள் சைடில் இருக்கிற அந்த மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், அது பின்னோக்கி போகிற போல நம்மளுக்கு வந்து தோன்றும். இது போலவே பூமி சுழல்வதனால் தான் சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் பூமியை சுற்றி வருவது போல் நமக்கு தோன்றுகின்றன. ஓகேங்களா? பூமி சூரியனை சுற்றி வருகிறதா அல்லது சூரியன் பூமியை சுற்றுகிறதா, அதனை பற்றி உங்களால் அறிந்து கொள்ள முடிகிறதா? ஓகேங்களா? ஸோ சூரியன் வந்து பூமியை சுற்றி வருதா, பூமி சூரியனை சுற்றி வருதா? ஸோ பூமி தான் என்ன பண்ணிட்டு வருது, தன்னை தானே சுற்றிக்கின்னு சூரியனையும் வந்து சுற்றிட்டு வருது. இரவு நேரங்களில் நீங்கள் வானத்தை பார்த்தால் வானம் முழுவதும் மின்னும் பொருட்களை பார்க்க முடியும். ஆனால் அவற்றில் சில மற்ற பொருட்கள் வேறுபடுகின்றன. அவை மின்னுவதில்லை. மற்ற நட்சத்திரங்கள் ஒவ்வொரு இரவிற்கும் இடையில் ஒரு நிலையான முறையை வைத்திருக்கும் போது இவை நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இவை நட்சத்திரங்களின் பின்னணியில் நகர்ந்து கொண்டு வானத்தை சுற்றி வருகின்றன. இவை கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ நைட்டில் பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா வானம் அந்த நட்சத்திரம் வந்து மின்றா போல் நம்மளுக்கு தெரியுமே கேட்டு அது என்ன ஆகிறதுல ஆனால் மூவ் பண்ணுறதில்ல. ஸோ இதனால் இதனோட பின்னணியில் என்ன ஆகிட்டு இருக்கானா அது ஸோ என்ன வானத்தை சுற்றி வந்துட்டு தான் இருக்குது. இவை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் நம்ம கிரக அமைப்புகள், கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
நமது மூதாதையார் இவற்றை கூர்ந்து நோக்கி புவியை மையமாக கொண்டு தொலைதூரத்தில் உள்ள நட்சத்திரங்களின் பின்னணியில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்கள் சுற்றி வருவதாக ஒரு பிரபஞ்சத்தை கற்பனை செய்து பார்த்தார்கள். ஓகேங்களா? நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ பூமியை சுற்றி மேலே சுற்றி வந்துட்டு இருக்கின்றது ஒரு கற்பனையை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, செய்து வந்து பார்த்துருக்காங்க. பூமிதான் பிரபஞ்சத்தின் மையம் என்ற கருத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பூமியின் எந்த ஒரு இடத்தில் இருந்து பார்த்தாலும் சூரியன் ஒரு நாளுக்கு ஒரு முறை பூமியை சுற்றி வருவதாகவே தோன்றுகிறது என்பதே முதல் கண்ணோட்டம். ஓகேங்களா? ஸோ புவி மைய கோட்பாடுன்னு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறோம், புவியை மையமாக வச்சு தான் மற்றது எல்லாத்தையுமே யோசிக்கணும். அப்போ பார்க்குறப்போ பூமியோட எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் சூரியன் என்ன பண்ணுது, பூமியை ஒரு முறை சுற்றி வருது அப்படின்ற கான்செப்ட் நம்ம வைக்கலாம். ஏன்னா புவி மைய கோட்பாடு. ஸோ புவியை மையமாக வச்சு நம்ம யோசிக்கிறப்போ சந்திரன் மற்றும் கிரகங்கள் சொந்த இயக்கங்களை கொண்டிருந்தாலும் அவை ஒரு நாளுக்கு ஒரு முறை பூமியை சுற்றி சுழன்று வருவதாகவே தோன்றுகின்றன. ஸோ நம்ம புவியை மையமாக வச்சு யோசிக்க நல்லா புரிஞ்சுங்க, அப்படி இல்லை உண்மை. ஆனால் புவியை மையமாக நம்ம வச்சு யோசிக்கிறப்போ அப்போ சந்திரனும் சரி நட்சத்திரங்களும் சரி பூமியை என்ன பண்ணுது, ஒரு முறை சுற்றி வருது அப்படின்ற கான்செப்ட் நம்ம வர முடியுது. விண்மீன்களால் நிரம்பிய வானம் கூட மாலை நேரத்தில் உதித்து ஒரு வருடத்திற்கு ஒரு முழு சுழற்சியை ஏற்படுத்துவதாகவே தோன்றுகிறது. இரண்டாவதாக பூமியில் இருக்கும் பார்வையாளர்கள் பூமி நிலையாக இருப்பதாகவே உணர்கிறார்கள். ஆமாங்க, நம்மளுக்கு பூமி என்ன பண்றாப்புல தெரியல, மூவ் பண்றாப்புல தெரியல. ஏன்னா பூமி தன்னைத்தானே சுத்திக்கின்னு சூரியனையும் சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ஸ்டாண்டர்டா இருக்க போல தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஓகேங்களா? அப்போ புவியை மையமாக வச்சு நம்ம யோசிக்கிறப்போ புவியை சுற்றி தான் சூரியன் சுற்றி வருது, நட்சத்திரங்கள் நிலை எல்லாமே சுற்றி வருது. நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு கற்பனையான ஒரு கோட்பாடை வந்து நம்ம எடுக்க முடியும் புவியை மையமாக வச்சு யோசிக்கிறப்போ. ஓகேங்களா? அதான் முக்கியமான பாயிண்ட். நாகரிக முன்னேற்றம் அடைந்த போது தொடக்க கால வானியலாளர்கள் விண்ணுலக பொருட்களில் இரு வகையான இயக்கத்தை கண்டறிந்தனர். நிலவினை எடுத்துக்கொள்வோம். நிலவானது தினமும் கிழக்கில் உதித்து மேற்கில் மறைகிறது. எனவே நிலவானது பூமியை ஒரு நாளுக்கு ஒரு முறை என்ற கால அளவில் சுற்றி கொண்டிருப்பதாக கூறலாம். ஓகேங்களா? அப்போ டெய்லி என்ன பண்ணுதான் நிலவு காலையில் வந்து பார்த்தா கிழக்கில் உதித்து ஈவினிங்ல என்ன பண்ணுதான் மேற்கில் வந்து மறையுது. அப்போ நிலவு என்ன பண்ணுது, பூமியை ஒரு நாளைக்கு ஒரு முறை சுற்றி வரணுன்ற அந்த கட்டாயத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கு, சுற்றி வந்துட்டு இருக்கின்ற கான்செப்டுக்கு நம்ம வரலாம். ஆனால் ஒரு பார்வையாளரால் நிலவானது வேறொரு வகை இயக்கத்தை மேற்கொள்வதை காண இயலும். நிலவானது இன்று வானில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அருகில் தோன்றியிருப்பதாக வைத்துக் கொண்டால் நாளை பரணி நட்சத்திரத்திற்கு அருகே இருப்பதை காணலாம். ஓகேங்களா? ஸோ என்னன்னா நம்ம பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், கிழக்கில் தோன்றி அது மேற்கில் மறைஞ்சிருது அப்படின்ற பொதுவான கான்செப்ட்டுக்கு வந்தாலும், ஆனால் ஒரு நாள் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது, அடுத்த நாள் பார்க்குறப்போ பரணி நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்க போல வந்து நம்மளுக்கு என்ன தெரியுமா, ஒரு பார்வையாளருக்கு வந்து அவருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த நாள் அது பரணியின் கிழக்கில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அருகே இருக்கும். அடுத்த நாள் பார்க்குறப்ப கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து அடுத்து இருக்கும். 27 நாட்களுக்கு பிறகு நிலவு சிறிது சிறிதாக கிழக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் அஸ்வினிக்கு அருகில் வருகிறது. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் நிலவானது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து சுமார் 27 நாளில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஒரு வட்டத்தில் நட்சத்திரங்களின் பின்னணியில் செல்கிறது. ஓகேங்களா? அப்போ அஸ்வினியில் ஆரம்பிச்சு அங்கேருந்து பரணிக்கு வந்து கார்த்திகைக்கு வந்து இந்த 27 நாள் இதே போல என்ன இருக்குது, அது நட்சத்திரங்களுக்கு அப்படியே போய் சுற்றி மறுபடியும் வந்து மறுபடியும் 27 நாளுக்கு அப்புறம் எங்கே வந்து நிற்குது, கரெக்டாக மறுபடியும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்குது. அப்போ நிலவானது அந்த நட்சத்திரங்களை கூடவே என்ன பண்ணிட்டு இருக்கான், மூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு.
இந்த இரண்டு இயக்கங்களும் குழப்பத்தினை ஏற்படுத்துவதற்காகவே அமைந்தன. ஆரியபட்டா போன்ற வானியலாளர்கள் பூமியானது அதன் அச்சின் சுழல்வதாக கூறினர். ஸோ ஆரியபட்டா என்ன சொல்லியிருக்காரு, பூமின்றத ஒரு அச்சில் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்குங்க, அப்படியே சுழண்டுட்டு இருக்கு. அது வந்து ஒரு அச்சை பயன்படுத்தி எப்படி சுத்தமாக அதே போல என்ன ஆயிட்டு இருக்கு, காத்தாடி போல சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே நிலவு தினமும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுழலும் இயக்கத்திற்கான காரணமாகும். ஆனால் விண்கோளத்தில் 27 நாள் கொண்ட கிழக்கு நோக்கிய இயக்கம் விண்ணுலக பொருட்களின் உண்மையான இயக்கமாகும். ஓகேங்களா? ஸோ இதனால தான் வந்து நமக்கு நிலவு கிழக்கில் தோன்றி மேற்கில் மறையிற போல நம்மளுக்கு தோணுது. ஆனால் விண்கோளத்தை ஒப்பிட்டு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 27 நாட்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்கலத்தில் இருக்கிற பொருட்களோட ஒரு உண்மையான இயக்கம் தான் அந்த 27 நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கனம் கோள வடிவமான சுழலக்கூடிய பூமியை மையமாக கொண்டு சூரியன், நிலவு மற்றும் பிற கோள்கள் பிரபஞ்சத்தில் இயங்குகின்றன என்ற புவிமைய கோட்பாடு பல்வேறு நாகரிகங்களில் தோன்றியது. ஓகேங்களா? ஸோ என்ன இருக்காங்க, அதான் புவி மைய கோட்பாடுனா என்னது, புவியை மையமாக வச்சு யோசிக்க போறாங்க. அதுதாங்க என்ன கோட்பாடு, புவி மைய கோட்பாடு. அப்போ புவியை மையமாக வச்சு தான் சூரியன், நிலவு எல்லாமே பிற கோள்கள் எல்லாமே என்ன ஆயிட்டு இருக்கு, பிரபஞ்சத்தில் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. அதுதான் என்ன கோட்பாடு, புவி மைய கோட்பாடு. கிரீஸ் நாட்டில் இந்த மாதிரியானது கிரேக்க தத்துவ ஞானியான பிளாட்டோ மற்றும் அவரது சீடர் அரிஸ்டாட்டில் ஆகியோரால் கிமு 6ஆம் நூற்றாண்டில் முன்மொழியப்பட்டது. ஓகேங்களா? பாருங்க. ஸோ இந்த புவிமைய கோட்பாடு என்ன பண்ணியிருக்காங்க, கிரேக்க தத்துவ ஞானியான பிளாட்டோ மற்றும் அவரது சீடர் அரிஸ்டாட்டில் ஆகியோரால் என்ன பண்றாங்க, கிமு 6ஆம் நூற்றாண்டில் வந்து முன்மொழியப்பட்டது. கிபி 2ஆம் நூற்றாண்டில் கிரேக்க ரோமானிய கணிதவியலாளர் தாலமி என்பவரால் இது வரையறுக்கப்பட்டது. ஸோ தாலமி என்ன பண்ணியிருக்காரு, இதை முதல்ல வரையறுத்திருக்காரு. எதை, இந்த புவி மைய கோட்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா தாலமி தான் வந்து வரையறுத்திருக்காரு. இந்தியாவில் ஆரியபட்டரின் ஆரியபட்டியம் போன்ற வானியல் நூலில் இது போன்ற மாதிரி காணப்படுகிறது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரியபட்டரோட ஆரியபட்டியம் அப்படின்ற நூல், ஓகேங்களா, யார் எழுதுந்து, ஆரியபட்டர் தான் எழுதுகிறாரு. அந்த ஆரியபட்டியம் அப்படின்ற நூல்லையும் என்ன இருக்கு, இந்த புவி மைய கோட்பாடை பற்றி அதுலேயும் சில கருத்துக்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ நிலவின் பல்வேறு நிலைகள் எவ்வாறு தோன்றுகின்றன அதையும் எப்படியே பார்த்துடலாம் பாருங்க. நிலவோட ஒரு பல்வேறு நிலைகள் வந்து எப்படிலாம் வந்து தோன்றுது அப்படின்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி. பண்டைய காலங்களில் வானியலாளர்கள் சில உண்மைகளை கண்டறிந்தனர். சங்க இலக்கியத்தில் புறநானூற்று பாடலில் சேரமான் பெருஞ்சேரலாதன் என்னும் அரசனை புகழ்ந்து கவிஞர், ஓகேங்களா, யாரை, சேரமான் பெருஞ்சேரலாதன் அப்படின்ற ஒரு அரசனை வந்து ஒரு கவிஞர் வந்து புகழ்ந்து பாடுறாரு. என்னன்னா, முழு நிலவு தோன்றும் நாளில் சூரியன் சந்திரன் ஆகிய இரு சுடரும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரே தோன்றுகின்றன. ஓகேங்களா? அப்போ சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று என்ன ஆகுது, எதிராக தோன்றுது. அதனால தான் நம்மளுக்கு முழு நிலவு என்ன ஆகுது தெரியுது. ஏன்னா நிலவு ஏன்னா நிலவு வந்து என்ன ஆகிறதில்ல, அந்த அளவுக்கு வந்து ஒளி தர ஒரு இது இல்லை. அது என்ன பண்ணுது, சூரியனோட வெப்பத்தை வாங்கி தான், சூரியனோட வெளிச்சத்தை வாங்கி தான் நம்மளுக்கு பிரதிபலிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ நேருக்கு நேராக இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது, ஸோ நம்மளுக்கு வந்து முழு நிலவும் நம்மளுக்கு தெரியுது. அத்தகைய மாலை பொழுதில் அவற்றின் ஒரு சுடர் மலையின் பின் மறைந்து நிற்கும். ஓகேங்களா? ஸோ அத்தகைய மாலை பொழுதில் அவற்றின் ஒரு சுடர் என்ன ஆகுமா, மலையின் பின் மறைந்து நிற்கும். அதாவது ஒரு பக்கம் தான் நம்மளுக்கு தெரியும், இன்னொரு பக்கம் என்னவாக தான் இருக்கும், ஸோ மறைஞ்சு தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது ஒவ்வொரு தலைவார்ந்த பெருநாள் அமையத்து இரு சுடர் தம்புள் நோக்கி ஒரு சுடர் புன்கண் மாலை மலை மறைந்தாங்கே. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு சுடர் வந்து நேருக்கு நேர் தெரிஞ்சாலும் அப்போ ஒரு சுடர் மறைஞ்சுதான் இருக்கும், ஒரு சுடர் தான் நம்மளுக்கு என்ன தெரியும். பகல் முழுக்க சூரியன் மட்டும் தான் நம்மளுக்கு தெரியற இருக்கும், இரவு முழுக்க நம்மளுக்கு நிலவு மட்டும் தான் வந்து தெரியற இருக்கும். அப்போ அதில் ஒரு சுடர்னா இருக்கும், மறைஞ்சிருக்கும், ஒரு சுடர் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஒரு முழு நிலவு நாளில் சூரியன் மேற்கில் மறையும் அதே நேரத்தில் நிலவு கிழக்கில் உதிக்கிறது. ஏன்னா ரெண்டுமே என்னவா இருக்கும், நேருக்கு நேர் ஆப்போசிட்ல தான் இருக்கும். அப்போ சூரியன் போய் இப்படி மேற்குல வரைகிறப்போ அங்க கிழக்குல நிலவு என்ன பண்ண ஆரம்பிக்குது, உதிக்க ஆரம்பிக்குது. அப்போ இங்க மறையிறப்ப நைட் ஆகும். நைட் ஆகிறப்ப தான் என்ன ஆகும், நிலவு மேலே வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்படியே இந்த பக்கம் வந்து கிழக்குல வந்து சூரியன் வரப்போ அப்படியே மேலே போயிட்டு மறுபடியும் என்ன ஆகும், நிலவு வந்து மேற்குல மறைய ஆரம்பிக்கும், மறுபடியும் பகல் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதாவது சூரியன் மற்றும் நிலவு எதிரெதிராக உள்ளன. இது போலவே தேய்பிறையானது நள்ளிரவிலும் வளர்பிறையானது நடுப்பகலிலும் தோன்றுகிறது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ தேய்பிறை அப்படின்னா நிலவோட அந்த அளவு வந்து தெரிகிற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது தான் நம்ம தேய்பிறைன்னு சொல்லுவோம். அது நள்ளிரவில் தான் வந்து நடக்குமா. இதே வளர்பிறை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நடுப்பகலில் தான் வந்து நடக்குமா. வளர்பிறை அப்படின்றது நடுப்பகலிலும் தேய்பிறை அப்படின்றது நள்ளிரவிலும் நடக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது முக்கியமான பாயிண்ட், இதை நோட் பண்ணிக்கங்க. இத்தகைய உற்றுநோக்கல் மற்றும் மாதிரிகள் மூலம் பண்டைய வானியல் ஆராய்ச்சியாளர்கள் வளர்பிறை மற்றும் தேய்பிறைகளை விளக்கினர். ஸோ இதை வச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, வளர்பிறை மற்றும் தேய்பிறையை வந்து விளக்கியிருக்காங்க. பௌர்ணமி மற்றும் அமாவாசையை அடிப்படையாக கொண்டு நிலவின் வளர்பிறை மற்றும் தேய்பிறை போன்ற நிலைகளை புரிந்து கொள்ளுதல் மற்றும் முதல் மூன்றாவது கால் பகுதி எவ்வாறு தோன்றும், பின்னர் இடையிடையே உள்ள கட்டங்கள் எவ்வாறு தோன்றுகின்றன என்பதையும் எளிதாக புரிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ பௌர்ணமி அமாவாசைங்க நிலவை பொறுத்தவரையிலும் வந்து அந்த ரெண்டு விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வளர்த்தனம்னா சொல்லுவோம், வளர்பிறைன்னு சொல்லுவோம். வளர்பிறையிலேருந்து பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வளர்த்தனம்னா சொல்லுவோம், தேய்பிறைன்னு சொல்லுவோம். அதான் நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சினா போகும் இல்லைங்களா? ஸோ அப்படி தான் அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த நிலவோட அந்த கட்டங்களை என்னன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். சூரியனே ஒளிக்கு ஆதாரமாகும். ஆமாங்க, சூரியன் தான் முதன்மையான ஒளி ஆதாரம். சூரிய ஒளியானது அதனை நோக்கி இருக்கின்ற பூமியின் கோளக பரப்பில் விழுகிறது. பூமியின் எதிர்பக்கத்தில் ஒரு சூரிய ஒளி விழுவதில்லை. பூமியின் சுழல்வதனால் அதன் ஒரு பல்வேறு பகுதிகள் சூரியனுக்கு நேராக வருகின்றன. எனவே இரவும் பகலும் தோன்றுகின்றன. ஓகேங்களா? ஸோ பூமி சுழண்டுகிட்டு இருக்கிறதுனால ஸோ என்ன ஆகுதுங்களா, சூரியன் வந்து வர வர பூமி சுழல சுழல என்ன ஆகுண்டானா ஒரு பகுதி இரவாகவும் ஒரு பகுதி பகலாகவும் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அதனால தான் இரவு பகல் வந்து என்ன ஆகிட்டே இருக்கு, தோன்றிக்கிட்டே இருக்கு.
எல்லா நேரங்களிலும் பூமியின் ஒரு பகுதி சூரிய ஒளியும் ஒளியூற்ற இன்னொரு பகுதி இருளிலும் உள்ளன. ஓகேங்களா? ஆனால் பூமியோட ஒரு பகுதி சில பகுதியில் வந்து பார்த்தோன்னா சூரிய ஒளியை அந்த இடங்களில் விழறதில்ல. அதனால் அந்த இடம் எப்பவுமே என்னவாக தான் இருக்குமா? ஸோ ஒளியற்ற இருளாக வந்து இருக்கும். இது போலவே நிலவின் ஒரு பகுதி சூரியனால் ஒளிர்ந்து மறுபகுதி இருளிலும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நிலவோட ஒரு பகுதி எப்படி இருக்குமா? எப்பவுமே சூரியனுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறதுனால அது எப்படி இருக்கும்? நல்லா வந்து பிரகாசமாகவே இருக்கும். ஆனால் அதனோட ஆப்போசிட் பகுதி என்னவாக தான் இருக்கும்? அது எப்பவுமே இருளாக தான் வந்து இருக்கும். மேலே உள்ள படத்தில் குறிப்பிட்டது போல நிலவானது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வரும்போது நிலவின் ஒளிரும் பகுதி பூமியிலிருந்து தொலைவில் இருக்கிறது. எனவே சந்திரனின் ஒளிரும் பக்கத்தின் எந்த பகுதியும் நாம் பார்க்க முடியாது. நிலவின் இருண்ட பக்கமே பூமியை நோக்கி உள்ளது. நிலவு இந்த நிலையில் இருக்கும்போது நமக்கு அமாவாசையாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், மேலே அந்த படத்தை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முழுசாக எது அமாவாசையாக இருக்குன்றானா இங்கே பாருங்கள். ஸோ முழுசாகவே நம்மளுக்கு என்ன ஆகிட்டு இருக்கும்? நிலவு வந்து நம்மளுக்கு மறைஞ்சிட்ருக்கும். ஸோ என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ பூமியிலேருந்து நிலவு ரொம்ப தூரத்தில் போகிறதுனால அந்த வெளிச்சமான பகுதி நம்மளுக்கு தெரியறதில்ல. அதனால் நம்மளுக்கு என்ன தெரியும்? இருளாக தான் வந்து நம்மளுக்கு தெரியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 வந்து பார்த்தீங்கன்னா அது பூமிக்கு கொஞ்சம் நெருக்கம் ஆக ஆக அதனோட வெளிச்சமான பகுதி நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அதை தான் நம்ம வளர்பிறைன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் முழு நிலவாக மாறும். மறுபடியும் அது போக போக என்ன ஆகுதுங்க? அதே போல் அதனோட அந்த வெளிச்சமான பகுதி மறைய ஆரம்பிக்குது. மறுபடியும் ஒரு அமாவாசை வருது. ஸோ இதுதான் வந்து சுழற்சியாக வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அமாவாசை அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இப்போது பூமிக்கு பின்னால் உள்ள நிலவினை பாருங்கள். சூரியனால் பிரகாசிக்கும் நிலவின் பகுதி இப்பகுதி பூமியை நோக்கி உள்ளது. இருண்ட பக்கமானது பூமியிலிருந்து தொலைவில் உள்ளது. அதாவது நிலவு வானில் வட்ட வடிவில் தோன்றும். இது பௌர்ணமி ஆகும். இப்போ அடுத்த சுழற்சியில் என்ன ஆகுதுன்னா அதனோட இரண்ட பகுதி என்ன ஆகுதான்? பூமியை விட்டு தொலைவில் போயிடுதான். அதனோட வெளிச்சமான பகுதி அருகில் வருது. அதனால முழுசான வெளிச்சமான பகுதி நம்மளுக்கு தெரியுது. அதை தான் நம்ம பௌர்ணமி அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ நிலவோட ஒரு பகுதி எப்பவுமே வெளிச்சமாக இருக்கும், ஒரு பகுதி இருளாவே தான் இருக்கும். அந்த இருளான பகுதியும் வெளிச்சமான பகுதி மாற்றி மாற்றி இருந்தால் நம்ம பௌர்ணமி அமாவாசையாக வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். சூரியன், பூமி மற்றும் நிலவு 90 டிகிரி கோணத்தில் உள்ளபோது ஒரு மனிதர் கண்களுக்கு நிலவு எவ்வாறு தெரியும்? பூமியை நோக்கி இருக்கின்ற நிலவினை கண்ணால் நோக்கினால் அதன் அரைப்பகுதி ஒளிர்ந்தும் மற்றொரு அரைப்பகுதி இருளிலும் இருப்பதனை காண்போம். இதனால் நிலவு அரை நிலவாக தோன்றும். தேய்பிறை காலத்தின் போது அரை நிலவு முதல் கால் பகுதி என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதனால் நிலவு எப்படி தெரியுமா? நம்மளுக்கு அரை நிலவாக தான் தெரியுமா? அதை தான் நான் சொல்கிறாங்களாம், முதல் கால் பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தேய்பிறையோட முதல் என்னன்னு சொல்கிறாங்க? முதல் கால் பகுதி அப்படின்னு வந்து அதை சொல்கிறாங்க, முதல் கால் பகுதி. அடுத்து வளர்பிறை காலத்தில் நிலவானது மூன்றாவது கால் பகுதி என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஏன்னா வளர்ப்பகுதினா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் அது இன்னொரு பாதி, அதுக்கப்புறம் தான் இன்னொரு பாதியாக தெரியும். அப்போது அது மூணாக பிரித்தோம் அப்படின்னா அந்த மூன்றாவதுல ஒரு கால் பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வளர்பிறை அப்போ தெரியும். ஓகேங்களா?
நிலவின் இந்த 4 முக்கிய கட்டங்கள் நாம் புரிந்து கொள்ளும் போது இடையிலான கட்டங்களை படிப்படியாக நாம் காட்சிப்படுத்த இயலும். பிறை என்னும் சொல் நிலவு பாதியாக குறைவாக ஒளியூட்டப்படுவதனை குறிக்கிறது. கிப்பஸ் என்பது சந்திரன் அரை வட்டத்திற்கு மேல் ஒளிரும் கட்டங்களை குறிக்கிறது. அதாவது பிறை அப்படின்னா நிலவு வந்து பாதியாக தான் நம்ம குறைக்கப்பட்டிருக்கு, பாதி தான் நம்மளுக்கு தெரியுதுன்றத வந்து குறிக்குதான். அல்ல கிப்பஸ் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அந்த சந்திரனோட அரைவட்ட பகுதியை தான் வந்து குறிக்குது அப்படின்றாங்க. வளர்பிறை என்பது வளர்தல் அல்லது வெளிச்சத்தில் விரிவடைதல் மற்றும் தேய்பிறை என்பது குறைதல் அல்லது வெளிச்சம் குறைதல் என பொருள்படுகின்றன. அப்போ வளர்பிறைனா நாங்கள் வெளிச்சம் அதிகரிக்கிறது அப்படின்னா வெளிச்சத்தில் வளருது, தேய்பிறைனா வெளிச்சம் குறையிறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குறைதல் அப்படின்ற பொருள் வந்து வருது. இந்த கண்டுபிடிப்புகள் அனைத்தும் வெற்று கண்களால் உற்றுநோக்கி கண்டறியப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. தொலைநோக்கி அல்லது நவீன உபகரணங்கள் எதுவும் உற்றுநோக்குவதற்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ தொலைநோக்கெல்லாம் எதுவுமே இல்லாதனால என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ இது வரல இந்த வீடியோ வந்து போதும். இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ என்னன்னா இந்த வீடியோவில் பார்த்து நம்ம ஒரு ரிவிஷன் போல் சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ முதல்ல நம்ம அண்டம் மற்றும் விண்வெளியை பற்றி தான் பார்த்தோம். ஆனால் புவி மைய கோட்பாடை பற்றி தான் பார்த்தோம். ஸோ என்னன்னா முதல்ல அறிவியல் அறிஞர்கள் என்ன பண்ணுறாங்க, புவியை மையமாக வச்சு தாங்க யோசிக்கிறாங்க. புவியை மையமாக வச்சு யோசிக்கிறப்போ வந்து பார்த்தோம்னா புவியை சுற்றி தான் என்ன பண்ணுது, ஸோ நிலவு சூரியன் எல்லாமே வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு. அப்போ கிழக்கு நோய்ந்து மேற்கு மறையுது, அப்போ புவியை மையமாக வச்சு தான் எல்லாமே சுழண்டு வருது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா நிலவோட பல்வேறு நிலைகள் பார்த்தோம். ஸோ நிலவு வந்து பார்த்தோன்னா எப்படி ஆகுதுங்க, முதல்ல ஒரு பகுதி 27 நாட்களுக்கு ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பார்த்தோம். ஸோ பௌர்ணமி அண்ட் அமாவாசை, அதாவது தூரமாக போக போக அதனோட வெளிச்ச பகுதி மறையுது, அது அமாவாசை ஆகும். அடுத்து இன்னொரு பகுதியில் தூரமாக போக போக அதனோட நிழல் பகுதி மறையுது, அது வந்து நம்ம இப்போ வெளிச்சமான பகுதி நம்மளுக்கு தெரிய வரும், நீளமான பகுதி மறைஞ்சிட்டு அதை நம்ம பௌர்ணமியாக வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்கோம், எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ தேய்பிறையில் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட முதல் கால் பகுதி அப்படின்னு அழைக்கிறாங்க. வளர்பிறையை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கால் பகுதி அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஸோ பிறை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிலவு வந்து பாதியாக குறையிறது அப்படின்னு பொருள்படும். இதில் தேய்பிறை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குறைதல், வெளிச்சம் குறைதல். வளர்பிறைனா வளர்தல், வெளிச்சத்தில் வரைதல் அப்படின்னு சொல்லிட்டு மீன்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக நான் படிக்கிற மெத்தட் உங்களுக்கு ஓகேவா? இல்லைனா ஒரு பாடம் எடுத்துட்டா அதில் எந்தெந்த இடங்கள் வந்து முக்கியமான இடங்களோ அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம சொல்லிடலாமா எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா அப்படி சொன்னால் வந்து சீக்கிரமாக அந்த பாடத்தை வந்து நம்ம முடிச்சிடலாம். ஏன்னா அதில் பாருங்கள் நிறைய கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்களே கண்டி அவ்வளோ இம்பார்ட்டண்டான கண்டென்ட் வந்து நிறைய வந்து இல்லை. உங்களுக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோலேருந்து கூட அதை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமான கண்டென்ட் மட்டும் எது எது அப்படின்றத மட்டும் உங்களுக்கு வந்து அந்த ஹைலைட் பண்ணதை மட்டும் சொல்லிட்டு போயிட்டா பெட்டராக இருக்குமா, இல்லை ஃபுல்லாகவே இதே போல் வந்து வாசிட்டு சொல்லிட்டு போகலாம் பெட்டராக இருக்குமான்றதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த வீடியோக்கான 3 கொஸ்டின் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஸோ சயின்ஸ் தமிழில் உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பறவைகளை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா? என்னதுங்க? பறவைகள் பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதாங்க உங்களுக்கான கொஸ்டின். சரிங்களா? அடுத்து சயின்ஸில் உங்களுக்கான கொஸ்டின், புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? புவி மைய கோட்பாட்டை தெளிவாக வந்து கூறியவர் யார் அப்படின்றதான் உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து ஜிகேல உங்களுக்கான கொஸ்டின், ஜிகேல உங்களுக்கான கொஸ்டின், செந்நிற கோள் என அழைக்கப்படுவது எது? ஓகேங்களா? எதுங்க? செந்நிற கோள் என அழைக்கப்படுவது எது அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.